ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் UpcomingReview பார்க்கலாம். கோட்டீஸ்வரி வீட்டுக்கு விஜய் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க எல்லாத்தையுமே, மகா இந்த மாதிரி காணாமல் போயிட்டாங்கன்னு. ஏன் என்னன்னு காரணம் தெரியலன்னு சொல்லிடுறாங்க. அலறி அடிச்சிடுறாங்க கோட்டீஸ்வரி. நம்ம இப்படி நல்லா இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணமே நம்ம பொண்ணு தாங்க, அவளை காணாமாமே, நம்ம எப்படிங்க இந்த வீட்டில் இருக்கிறதுன்னு சொல்லி சூர்யா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. ஆள் ஆளுக்கு அங்கேங்க தேடிட்டு வந்துடுறாங்க எல்லாருமே. மகாவை எங்கேயுமே காணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு தவிச்சு போயிருக்காங்க. சூர்யாவும் வந்துடுறாங்க. அங்கே கோட்டீஸ்வரி மாப்பிள்ளை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு தெரியல அத்தை, ஏன் எப்படி காணாம போனா, ஏன் போனான்னு தெரியல, இங்கே ஏதாவது பிரச்சனையா, சண்டை போட்டிங்களா அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஏங்க சண்டை போட போகிறோம், சண்டையும் போடல ஒன்றும் போடல, ஏன் போனானே தெரியலையே அப்படிங்கிறாங்க. நல்லபடியாக தானே நல்லா நடந்தோம், சாமி கும்பிட்டதெல்லாம் நல்லா நடந்துச்சு, எல்லாம் ஃபங்க்ஷன்லாம் கிராண்டாக பண்ணோமே, அப்போல்லாம் மகா நல்லா தானே இருந்தா அப்படிங்கிறாங்க. தாத்தா பாட்டியும் பதறி அடிக்கிறாங்க. என்ன இவ சொல்லிக்காம போகிறதே அவ வழக்கம், எப்போ வரா எப்போ போகிறான்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சித்ராதேவி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ பேசுகிறத நிறுத்து அப்படிங்கிறாங்க. என் பொண்ணை மலையில் தள்ளினீங்க, அப்போ கூட அவள் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், இதுதான் என் வீடுன்னு இருந்தா, அவளை பற்றி எனக்கு தெரியாதா, உங்களுக்கும் நல்லாத்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு செம்மையாக அப்படியே ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. தூங்க விடுறீங்களா அப்படின்ட்டு, சீ நன்றி கெட்டவளே, உன் வாழ்க்கை இந்த வாழ்க்கை கொடுத்தது அவதாண்டி, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அப்படியே மகா பார்த்தீங்கன்னா மகாவை திட்டி தீக்குறாங்க. எல்லாரும் தான் மேலே இருக்கணும், குறிக்கோளாக இருக்கணும்னு நினச்சிருப்பா, அதான் ஓடி இருப்பா எங்கிட்டாச்சும் அப்படிங்கிறாங்க. செம்ம சூ சூர்யா செம்மையாக கோபப்படுறாங்க. என்ன பேசுகிற, மகா பற்றி பேசுகிற தகுதி உனக்கு இல்லை, உன்னை காணணும்னா எவ்வளோ துடிதுடிச்சு போனா தெரியுமா மகா அப்படிங்கிறாங்க. ராஜலட்சுமி சும்மா சொல்லக்கூடாதுங்க, மகாவை காணணும்னு அப்படி பதறி போயிடுறாங்க. அப்படியே ஐஸ்வர்யாவே அவங்க சித்ரா தேவியும் நல்லா டோஸ் கொடுக்குறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள புத்தி மாதிரி மகாவுக்கு நினச்சிங்களா, மகா அந்த மாதிரி பொண்ணு இல்லை, மொதல் உன் மாமியாக தான் பேசுவா, இப்போ நீ ஆரம்பிச்சிட்டியா, மரியாதை உள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சூர்யாட்ட சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, என்ன ஆனாலும் சரி நீ போய் தேடி கண்டி கூட்டிகிட்டு வர்ற கண்டுபிடிச்சு அப்படிங்கிறாங்க. ஆளாளுக்கு மறுபடியும் கிளம்புறாங்க. அங்கங்கே அலையிறாங்க. அப்படியே கோட்டீஸ்வரி செம்மையாக அழுகுறாங்க. என் பெத்த பிள்ளைய இப்படி பண்ணிட்டீங்களே, எப்படி போனா என்னன்னு போனா, அவள் எவ்வளோ நல்லவ, அவளை இப்படி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு துடிச்சு போகிறாங்க. எல்லாரும் ஆள் ஆளுக்கு விஜயிலேருந்து அம்புட்டு தேடுறாங்க மகாவை. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோயிலில் போய் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. அங்கே குருக்கள் பார்த்துட்டு ஏம்மா அழுகுற, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறமா தாத்தா பாட்டிக்கு தகவல் சொல்லிடுறாங்க. அவங்களும் அங்கே ஓடிடுறாங்க. அந்த நேரம் அப்படியே மகாவை தேடி சூர்யாவும் போயிடுறாங்க. கண்ணு கலங்கி போய் உட்காந்துருக்காங்க மகா. கிட்டக்க போய் அப்படியே மா சூர்யா பத பதத்து போய் அவ்வளோ கண் கலங்கி போய், எங்கே மகா இப்படி வந்துட்ட, சொல்லிக்காம வந்துட்டியே. அவர் தேடையில் காரில் வரையில அங்கங்கே அலைஞ்சு தேடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சூர்யா கிட்ட மகா பேசின பேச்சுகளை நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. எவ்வளோ அன்பாக நம்மக்கிட்ட ஒட்டி அன்பாக வந்தாலே நம்ம அவள் அன்பை நிராகரிச்சிட்டோமே அப்படின்னு வேதனைப்பட்டு தான் தேடுறாங்க. அதே மாதிரி கோயிலில் சூ மகாவை பார்த்த சூர்யா செம்மையாக கண்ணு கலங்குறாங்க. அந்த உண்மையான பரிதவிப்பு வெளியில் தெரிஞ்சிருச்சு. கா அப்படியே தாத்தாவும் பாட்டியும் பேசுகிறாங்க, பாத்தியாமா உன் மேலே எவ்வளோ அன்பாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என் மேலே அன்பாலாம் இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனாலும் சூர்யா பேசின பார்த்து உண்மையிலேயே அவங்களுக்கே சந்தேகம் வருது. அப்போ லெட்டர் எழுதுனது வேற ஆளா, அவர் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அந்தளவுக்கு அவங்களோட காதல் இப்போ தான் வெளிப்படுது. ஒரு பொருளோட அருமையோ இல்லை ஒரு ஆளோட அருமையோ அது இல்லாமல் போனால் தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அது இந்த நேரத்தில் சூர்யா உணர்ந்துட்டான்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.